சரி, நீங்கள் பிகினராக இருக்கீங்க, நீங்கள் இது வரைக்கும் ஒர்க் அவுட் பற்றியே உங்களுக்கு நாலேஜ் இல்லை, நீங்கள் பெருசாக டயட்டும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா, and also if you don't have time, அந்த கேட்டகரியை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நீங்கள் பிகினராக இருக்கீங்க, டைம் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் பிகினராக இருக்குது, டைம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது, டைம் இல்லாதவங்களுக்கு யூடியூப்பில் போய் full body mobility, full body ஸ்ட்ரெச்சஸ்ன்னு ஒன்று இருக்குது. அது வீக்லி டூ டேஸ் ஆவது பண்ணுங்கள். It will hardly take fifteen twenty minutes. So நம்ம இப்போதைக்கு நம்மளோட கோல் என்ன இருக்கணும், ஃபிட் ஆகுறது நீங்கள் யோசிக்க முடியாது, ஏன்னா you already don't have time. But at least injury வராமல், நம்ம லைஃப் ஸ்டைல் இவ்வளோ மோசமாக இருக்கே, நம்ம ரொம்ப செடென்ட்ரியாக இருக்குமே, ஏதாவது ஒன்று பண்ணலாமே அப்படின்னு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இனிஷியலி ஃபுல் பாடி மொபிலிட்டி நீங்கள் டைப் பண்ணிங்கனாலே டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து தேர்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஒன் ஹவர் வீடியோ வரைக்கும் வரும். அதை மட்டும் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுங்கள். அது யூஸ்வலி என்ன ஆகும்னா, உங்களோட ஃபுல் பாடி மசில்ஸே அதை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி விடும். ஒரு ஒரு ரேஞ்சுமே நீங்கள் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம். சில பேர் ஷோல்டர் தூக்க முடியாது இருக்கும், முட்டி மடக்க முடியாமல் இருக்கும். இந்த மொபிலிட்டி ட்ரைனிங்லாம் நீங்கள் வீக்லி டூ டேஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா, அந்த ஜாயிண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் தப்பிக்கலாம். பட் இது மட்டும் பண்ணி ஃபிட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா முடியாது. இது வெறும் பிகினர் தான்.